வந்து இந்த இலக்கியத்துல சொல்லப்படுறதெல்லாம் வந்து நடைமுறையில இருக்காது. நடைமுறையிலிருந்து மேம்பட்டது தான் இலக்கியவாதிகள் சொல்லுவாங்க. இலக்கியத்தை வந்து நம்ம வந்து ஒரு ஒரு திரைப்படம் எடுத்துக்கோங்க, ஒரு கையால் நூறு பேர் அடிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். நிஜமா ஒரு கையால் நூறு பேர் அடிக்க முடியுமா? இல்லையா? ஒரு திரைப்படத்துல காட்சியில் காட்டுறாங்களா இல்லையா? ஒரு அந்தத்துல பறந்து அடிக்கிறாங்க இல்லையா? பறந்து அத்தனை பேர் சாய்க்கிறாங்க இல்லையா? அப்படி செய்ய முடியுமா? செய்யணும் அப்படிங்கிறது இலக்கியம். செய்ய முடியாதுங்கிறது நடைமுறை இல்லையா? அந்த ஆற்றலை சிறப்பா பெரிதுபடுத்தி அந்த இன்னொரு அனுபவத்தை அதை வந்து ஒரு உருவாக்கும். அது கனவு. இப்படி செய்யணுங்கிறது ஒரு எதிர்பார்ப்பு. இப்போ தீமை ஒழிக்கணும், தீமை செய்யணும் ஒழிக்கணும்னா இப்படி பண்ணாதான் முடியும் அப்படிங்கிற மாதிரி காட்டுவாங்க. இது இலக்கிய ஆய்வு பண்றவங்க இதை புரிஞ்சுக்கணும். இது வந்து என்னது இலக்கிய வரலாறுனா நமக்கு வந்து ஆவணப்படுத்தப்பட்டது கிடையாது. சங்க இலக்கியத்தில் சொல்லப்பட்டதெல்லாம் இதெல்லாம் வந்து ஏன்னா இது வந்து ரியாலிட்டி கிடையாது, ரீ ரியாலிட்டி. ஒரு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர்னு போடுறாங்க இல்லையா? சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் அப்படின்னு போடுவாங்க இல்லையா? நன்கு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர். கிணத்துல தண்ணி இருக்குது, கடல்ல தண்ணி இருக்குது, ஆத்துல தண்ணி இருக்குது, எல்லாமே இருக்கு, பயன்படுத்த முடியும் தானே. ஆனா சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் கொடுப்பாங்க, அப்புறம் துளசி போட்ட தண்ணீர் கொடுப்பாங்க. அந்த மாதிரி அது வந்து கொஞ்சமா கொடுக்கும், கொஞ்சமா இருக்கும் இல்லையா? கொஞ்சம் பேருக்கு தான் கொடுப்பாங்க. அந்த மாதிரி அது அது வந்து எந்த தண்ணி வேணாலும் குடிக்கிறதுங்கிறது அது எடுத்து குடிக்கிறது அது வேற. ஆனா கோயிலுக்கு போனா என்ன பண்ணுவாங்க? தீர்த்தம் கொடுப்பாங்க. அது கொஞ்சமா கொடுப்பாங்க, சில பேருக்கு மட்டும் தான் கொடுப்பாங்க, எல்லாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. கோயிலுக்கு பேருக்கு மட்டும் தான் கிடைக்கும். அந்த மாதிரி அந்த ரொம்ப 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 மேன்மைப்படுத்தப்பட்ட ஒன்றை தான் இலக்கியவாதிகள் சொல்லுவாங்க. இலக்கியத்தில் அப்படிதான் பதிவாயிருக்கும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு மலரினும் மெல்லியது காமம், சிலரே அதன் செவ்வி தலைபெறுவர்னு ஒரு திருக்குறள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதை வந்து நடைமுறையில இந்த காமம் வந்து ரொம்ப மென்மையானது அப்படின்னு சொல்லி சிலரே அதன் செவ்வி தலைபெறுவர்னா சிலரால் தான் மட்டும் சிலரால் மட்டுமே அதை அந்த நிலையை அடைய முடியும் அப்படிங்கிறது ஒரு மேன்மையான ஒன்று. காமத்தை பற்றி ஒரு மேன்மையான சித்திரம் அது. அந்த உலகத்துல வந்து அனுபவிக்கப்பட்டது கிடையாது, அனுபவிக்கப்பட வேண்டியது அப்படிங்கிற நினைக்கிறான் இலக்கியவாதி அப்படி நினைக்கிறான். அதனாலதான் அப்படி சொல்றான் இல்லையா? காமமும் பெரிது உயிர் தவச்சிறிதுன்னா அது வந்து பெரிய பலாப்பழம் சின்ன காம்பு போல உயிர் அப்படின்னா அது ஒரு காட்சிப்படுத்துறாங்க.
அது காமத்தோட அவஸ்தையை சொல்றதுக்காக புனையப்பட்ட சித்திரம் அது. அப்ப அதை வந்து நீங்க வந்து உண்மை இந்த உலகத்துல இருக்கிறதா சொன்னாங்கல்ல, உலகத்துல இருக்கிறத எடுத்துக்கிட்டு அது இன்னொன்னா மாத்தி சொல்றாங்க, உயர்த்தி சொல்றாங்க. அதை பத்தி ஒரு உயர்த்தி சொல்றாங்க, அதை பத்தி உயர்த்தி சொல்றாங்க. மென்மை வன்மைகளை, இந்த உலகத்தில் இருக்கிற மென்மை வன்மைகளை அடிப்படையாக கொண்டு பேணப்பட வேண்டிய நடத்தை முறையாக அது சொல்லுவாங்க. அதுக்குள்ள ஒரு அறத்தை வந்து கொண்டு வந்து வச்சிருவாங்க இலக்கியத்துல. இலக்கியத்துல அதுக்குள்ள ஒரு அறத்தை கொண்டு வந்து வச்சிருவாங்க. அதுக்குள்ள ஒரு மேன்மையான மனித நடத்தையை கொண்டு வந்து வச்சிருவாங்க. அந்த உலகத்துல இது வரைக்கும் பிராக்டிஸ்ல இருக்காது. அதாவது பிராக்டிஸ்ல இருக்காதுன்னா அந்த தன்மை இருக்காது. அத்தகைய ஒரு உயர்வான ஒரு தன்மையை கொண்டு இலக்கியத்துல வச்சிருவாங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் புரிஞ்சாதான் நீங்க இலக்கியத்தை வந்து ஆய்வு பண்ண முடியும். ஆஹ் இன்னைக்கு வந்து மலைப்படை காலத்துல சொல்றதை அப்படியே எடுத்துக்கிட்டோ அல்லது வந்து சிறுகதையில சொல்றதை அப்படியே எடுத்துக்கிட்டோ நீங்க வந்து என்ன பண்ண முடியாது. நம்ம ஆஹ் சங்க இலக்கியத்தில் இருக்கிறதோ சொல் அப்படியே எடுத்துக்கிட்டோ நம்ம என்ன பண்ண முடியாது. அதே வரலாறு நம்பி ஆஹ் நம்ம வந்து ஆய்வு பண்ண முடியாது. இது வரலாறு எழுதுக்கான முறைமைகள் இதுக்குள்ள இருக்கு, அதை எடுத்துக்கிட்டு போகணும். இந்த புரிதலோட இது இது ஒரு கவிதை, இது ஒரு இலக்கியம் அப்படிங்கிற புரிதல் வேணும். இது ஒரு பண்பாடு சார்ந்தது, இது ஒரு பண்படுத்தப்பட்ட, நன்கு பண்படுத்தப்பட்ட ஒரு ஒன்று, ஒரு நடத்தை முறை. இந்த நடத்தை முறையை பற்றி இந்த ஒழுகலாறை எடுத்துக்கிட்டு நம்ம என்ன பண்ண முடியாது, இந்த உலகத்துல கொண்டு போய் போட்டு ஏமாந்துடக்கூடாது இல்லையா? இந்த உலகத்துல இருக்கிறது வந்து வேற. இங்க வந்து சாதாரண பசி, சாதாரண கோபம், சாதாரண ஆஹ், வன்முறை எல்லாமே இருக்கும். பொறாமை, போட்டி இதெல்லாம் இருக்கும், திருட்டு, இது எல்லாமே இந்த உலகத்துல இருக்கும். போ குடிக்கிறது எல்லாமே இருக்கும். ஆனா இலக்கியத்துல காட்டப்படுறது இந்த குடியை காட்டுறாங்களா? இல்ல, கிடையாது. அதாவது உன்னுடைய வீட்டுல வந்து நான் சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த புலவு சோறை சாப்பிட்டு சாப்பிட்டு என் கை மென்மையாகி போச்சுன்றான். நீ போட்ட கறி பிரியாணியை சாப்பிட்டு சாப்பிட்டு, பிரியாணி ஊத்து வயசுல சாப்பிட்டு சாப்பிட்டு என்னுடைய கை இது ரொம்ப மென்மையாகி போச்சுங்கிறான். அப்படின்னு அப்படியாது இந்த உலகத்துல அப்படி நடக்குமா? அந்த அளவுக்கு மென்மையா இருக்குமா என்ன? கறி பிரியாணி ஊத்து வயசுக்கு பிரியாணி சாப்பிட்டு சாப்பிட்டு கை மென்மையா நான் பார்த்துருக்கீங்களா? அந்த நிலைக்கு போகும். அப்படி இருக்குது. அந்த மேன்மையை சொல்றான். உணவு வழங்கக்கூடிய மேன்மை அந்த அளவுக்கு வந்து உணவை வந்து வழங்கக்கூடியவனா இருக்கான். அப்படின்னு என்ன, எலும்பே இல்லாம நல்ல கொழுப்பும் சதையுமா இருக்குது. அப்படி சாப்பிட்டாதான் என் கை மென்மையா இருக்கும். எலும்பு எடுத்து டொக்கு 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 தட்டிக்கிட்டு மென்மையா இருக்குமா? இல்லை, இருக்காதுல்ல. புலவர் அப்படி சொல்றாரு இல்லையா? ஒரு சேர அரசன்கிட்ட போயிட்டு அந்த கபிலர் வந்து அப்படி சொல்றாரு. சொல்லப்படுகிறார்கள் கிடையாது. இந்த ஏனியூர் சேரலாதன், இந்த கரூர் கரூர் ஏரியா சேரலாதன் கிட்ட போய் இந்த கபிலர் உடைய பாட்டில் அப்படி வருது, கை மென்மையாகி போச்சு. ஏன் ஏன் கை மென்மையாகி போச்சுன்னா, நீ போட்ட சாப்பாடு உளுத்து வேடி சொல், உங்கள்கிட்ட பிரியாணி சாப்பிட்டல, அதெல்லாம் ஏன் கை மென்மையாகி போச்சுங்கிறார் அந்த பாட்டில் அப்படி வருது. அப்போ கை மென்மையாகிறதுக்கும் பிரியாணி சாப்பிட்டு என்ன தொடர்பு? அப்படி சாப்பிட்டு வந்து இங்க இருக்காங்களா? இங்க கிடையாது. இந்த இந்த உலகத்துல நீங்க தேட முடியாது, தேடினா ஏமாந்து போயிருவீங்க. அது இந்த இலக்கியத்துல மட்டும்தான் இருக்கும். அப்படி ஆகுங்கிறாங்க இல்லையா? எலும்பே இல்லை, எலும்பு எடுத்து தட்டிக்கிட்டு அப்படி கறி இது கை அந்த வலுவன்னா என்ன மென்மையா மேன்மை மென்மையாயிடுமா என்ன? அது கிடையாது. இது இலக்கியத்துல சொல்லப்படுற இன்னொரு உண்மை. இந்த புற உலகத்துல, இந்த உலகத்துல இல்லாத ஒரு உண்மை அது. அது இலக்கியத்துல சொல்லப்படுற உண்மை இல்லையா? அது மேன்மை, அதான் மேன்மை. அந்த அளவுக்கு சாப்பாடை வந்து கொழுப்பும் சதையுமா கொண்டு வந்து போடக்கூடியவனா அந்த சேர அரசன் இருக்கிறான். அதான் அதை சொல்றது தான் அந்த மாதிரி சொல்றாங்க. இப்படி இலக்கியம் எப்பவுமே மேன்மையான விஷயங்களை சொல்லும். இலக்கியத்துல வரலாறு தேடுறதுங்கிறது அகவய வரலாறை, அகவயமாக தான் போய் தான் இலக்கியத்திலிருந்து வரலாறை தேட முடியும். நம்முடைய ஆய்வுகளையும் அப்படிதான் அமைச்சிக்க முடியும். அப்போ வந்து இந்த இலக்கியத்துக்குரிய வரலாறுகளை இலக்கியத்துல தான் எடுக்க முடியும். ஏன்னா நம்ம வந்து ஆவணப்படுத்தப்படல ப பல இலக்கியங்களுக்கான இது கிடையாது. அதே மாதிரி ஆவணப்படுத்தப்பட்ட வரலாறுகள் இருக்கு. இப்ப தேசிங்க ராஜா பத்தி கதையெல்லாம், நாயக்கர் கதையெல்லாம் இருக்குது, நமக்கு வரலாறுகள் இருக்கு. அந்த வரலாறு தெரிஞ்சுக்கிடாம நம்ம என்ன பண்ண முடியாது, இந்த கதைகளையே ஆய்வு பண்ண முடியாது. அப்படி நமக்கு வந்து அஞ்சாம் நூற்றாண்டுக்கு மேல வந்து கிமு மூணாம் நூற்றாண்டுல இருந்து வரலாறு நமக்கு வந்து தமிழ் சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் ஆவணப்படுத்தப்பட்ட வரலாறுன்றது வந்து தொடங்குது. அதுக்கு முன்னாடி ஆவணப்படுத்தப்பட்ட வரலாறு இல்லை, வரலாறுகள் இருக்குது. அப்போ இந்த கிமு மூணாம் நூற்றாண்டு இங்கிருந்து நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அங்கே நிர்வாக சொற்கள் எல்லாமே கல்வெட்டில் கிடைக்கிது. குடிப்பெயர்கள், குலப்பெயர், நிலங்கள், அதை பற்றிலாம் கல்வெட்டில் கிடைக்குது. அப்போது அதெல்லாம் எடுத்துக்கலாம். ஆனால் அது முழுசுமே சொல்லியிருப்பாங்களான்னு கேட்டால் சொல்லியிருக்க மாட்டாங்க. இப்போ இந்த மாதிரியான ஒரு இலக்கியத்தை ஆராய்ச்சி பண்ணுறவங்க, இலக்கியத்தை ஆய்வு கற்றுக்கிறவங்க இந்த மாதிரியான புரிதலோடு நீங்கள் வந்து செய்யணும். செய்யும்போது தான் உங்களுடைய ஆய்வு நிற்கும். நீங்கள் மதிப்பீடு செய்கிறதா இருந்தாலும் சரி, அறிமுகம் செய்கிறதா இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஆய்வு செய்கிறதா இருந்தாலும் சரி, இலக்கியத்தை பற்றி நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்லணும் அல்லது நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இலக்கியத்தை வாசிக்கிறது மூலம் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான விஷயங்களையும் நீங்கள் வந்து கவனத்தில் வச்சுக்கணும். இந்த செய்தியை மட்டும் இன்னைக்கு நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிடாம நீங்கள் ஒரு இலக்கியத்தை அறிமுகப்படுத்த முடியாதுங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு இன்றைக்கு இந்த வரலாறை பற்றி தேடுவது இலக்கிய ஆய்வாளர்கள் அப்படிங்கிற கருத்தை அடியை பற்றி நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் மனசில் வச்சுக்கணும். ஒவ்வொரு வாரமும் சொல்கிற கருத்துக்களை நீங்கள் குறிச்சிக்கிட்டு வரணும். குறிச்சிக்கிட்டு வந்தால் மனசில் நிற்கும். நான் வந்து பொழுதுபோக்காக சொல்லலை, இதெல்லாம் நம்ம வந்து இன்னொரு முறைக்கெல்லாம் வந்து உட்கார்ந்துக்கிட்டு நம்ம சொல்லுவோமான்னு தெரியாது. ஏன்னா நம்ம வந்து ஃபாஸ்ட்டாக நீங்களும் வந்து கரெக்டான டைமுக்கு வர்றீங்க, கரெக்டான டைம் போகிறீங்க. அப்படியே வந்தாலும் நம்ம வந்து பாட சம்பந்தமாக எதுவும் பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை இல்லையா? நீங்களும் வந்து ஒரு ரொம்ப நெருக்கடியாக ஒரு ஆஃபீஸ் போகிற ஆஃபீஸ் போகிற மாதிரியே வரீங்க, ஆஃபீஸ் போகிற மாதிரி போயிடுறீங்க இல்லையா? அப்போது இங்கே வந்து என்ன வேலைன்னா, இங்கே வந்து